இந்த 3 ஆண்டு காலத்தில் ஒரு முறை கூட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கட்டும், இந்த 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 பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து மக்கள் பிரச்சனையை இதுவரை பேச முன் வராதவர் இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரசினுடைய இந்த கோஷ்டி பூசலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள இன்று முதலமைச்சரை சந்திப்பதாக தெரிகின்றது. இவையெல்லாம் வந்து ஒரு மறுபடி எந்த ஒரு அரசு எந்த ஒரு அரசு இந்த முதலமைச்சருக்கு எந்த ஒரு கட்சி முதலமைச்சருக்கு ஆதரவு அளித்தாலும் இதே போன்ற நிலை தான் நிச்சயமாக ஏற்படும். அதனால வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஜனநாயக ரீதியில தன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு சிந்தித்து தான் கட்சியில் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற உறுப்பினர்களையும் தன் பக்கம் வைத்து கொண்டு உடனடியாக புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகி சட்டமன்ற தேர்தலுக்கு வழிவகுக்க வேண்டும். அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு வழிவகுக்கணும்னா பிஜேபி மறுபடியும் குறுக்கு வழியில் மற்ற மாநிலத்தில் ஆட்சி பிடித்த மாதிரி பிடிக்கக்கூடாதுன்னா தான் கூட இருக்கிற இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற உறுப்பினர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வர வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் தன்னுடன் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை, தன் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு அவர் வழிவகுக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இப்போ அப்போதான் வந்து ஆட்சி மாற்றம், இவங்க வந்து பிஜேபியில் இருந்துக்கினே வந்து மூணு பேர் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க. ஒரு 3 எம்எல்ஏக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த பதவியில் இந்த பதவியில்லைன்னு சொல்லட்டும், அதை வந்து வந்து பிஜேபியில் இருக்கிறவங்க வந்து கண்டிக்காததும், இங்கே இருக்கிற தலைமை வந்து அதுக்கு எந்த முடிவும் எடுக்காததும், ஒரு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து அவருடைய ஆதரவு பெற்று தான் வந்து இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி அமைந்ததான்னு கூட எங்களுக்கு தெரியல. அவர்கிட்ட ஆதரவு கடிதம்லாம் வாங்கலை. ஆனால் அவர் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு ஒரு கட்சியினுடைய தலைவரை போய் சந்தித்து வர்றார். அப்போ இது சம்பந்தமா வந்து அவர் வந்து அந்த கட்சி தாவல் தடை சட்டப்படி அவர் மீது ஏதாவது வந்து வந்து நடவடிக்கை பாயுமான்னு கூட எங்களுக்கு தெரியல. ஜனநாயக ரீதியில் நாங்கள் பேசுகிறோம். இந்த மாதிரி வந்து சுயேட்சையா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் போய் சேர முடியாது. ஆனால் ஒரு கட்சியினுடைய அரசியல் கட்சி தலைவரை வந்து சந்தித்து அவர் வந்து பேசிட்டு வர்றார். இது வந்து வந்து எந்த விதமான நடவடிக்கை என்பது எங்களுக்கு தெரியல.